இலங்கையில் ஆட்சிக்கு வார ஒவ்வொரு அரசாங்கமும் தங்களுடைய மேனிஃபெஸ்டோ எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ அல்லது தங்களுடைய அரசியலை முன்னகர்த்துவதற்காக ஒவ்வொரு பெயர்களிலே இந்த வறுமை ஒழிப்பு திட்டங்களை இந்த நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் அந்த வகையில் பெருந்தொகையான மக்களுடைய வரிப்பணம் இந்த வறுமை ஒழிப்பு திட்டங்களுக்காக செலவழிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் இந்த வறுமை ஒழிப்பு திட்டங்கள் இந்த நாட்டிலே அறிமுகப்படுத்தப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை அந்த என்ன நோக்கத்துக்காக இவ்வளவு மக்களுடைய பெருந்தொகையான வரிப்பணம் செலவழிக்கப்பட்டதோ அந்த நோக்கங்கள் நிறைவேற்றப்பட்டதா என்று பார்த்தால் இல்லை என்பதுதான் இறுதியாக கிடைக்கின்ற செய்தி அல்லது விடை ஆகவே நாங்கள் இந்த வறுமை ஒழிப்பு திட்டங்களை முறையாக முறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது ஆகவே நீங்கள் இந்த சட்டத்திலே மாற்றங்களை திருத்தங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துவது இந்த நாட்டுக்கு ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கின்றது ஆனால் கடந்த கால வரலாறை பார்க்கும்போது இந்த வறுமை ஒழிப்பு திட்டங்களுக்கு ஊடாக பல ஊழல்கள் நடைபெற்றிருக்கிறது அந்த ஒழிப்பு திட்டங்கள் பெயருக்கு ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட அந்த வரமையொழிப்பு திட்டங்களை முறையாக கண்காணித்து எவாலுவேஷன் செய்து அதை அந்த நோக்கத்தை நிறைவேற்றப்பட்டதா என்ற ஒரு ஆராய்ச்சியை செய்து அந்த திட்டங்களில் மாற்றங்களை கொண்டு வந்து இந்த மக்களுடைய வரிப்பணத்தை பிரயோசனமாக செலவழிக்கின்ற செயற்பாடு இதுவரை நடைபெறவில்லை இந்த திட்டங்களுக்கு வைக்கப்பட்ட பெயர்கள் கூட இலங்கையில வாழுகின்ற மூவின மக்களுக்கும் விளங்கிய பெயர்கள் இல்லை உதாரணத்துக்கு சமுர்த்தி இப்போது வந்து அந்த சமுர்த்தியிலிருந்து இருந்து வேற ஏதோ ஒரு பெயர் வைக்கப்பட்ட எனக்கே ஞாபகம் இல்லை அஸ்வேஸ்மென்று சொல்லுகிறார்கள் இந்த சொல்லுக்குரிய விளக்கம் எனக்கு தெரியாது எனக்கு என்ன தரப்படுகிறதோ அதே விளங்காவிட்டால் அது இந்த விளங்காவிட்டால் அந்த திட்டத்திலிருந்து நான் என்னத்தை என்றது முக்கியமான கேள்வி ஒரு பெயர் அல்லது ஒரு மொழி என்றது மிகவும் முக்கியமானது உங்களுக்கு தெரியும் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசும்போது நேரெதிர் மாறான ஒரு விடயத்தை மக்களுக்கு பாதகமான விடயத்தை தமிழிலே சொல்லி போட்டு அதை அங்கிருந்த மேடையில் இருந்தவர்கள் இல்லை நீங்கள் பிள்ளையா சொன்ன பிறகு அவர் சொன்னார் கதையை சொன்னார் இது அந்த மக்களை அந்த மொழி பேசுகின்ற மக்களை அவமதிக்கின்ற ஒரு செயற்பாடு அதை நாங்கள் இந்த அரசாங்கமும் அதை செய்யக்கூடாது ஒரு மக்களுக்கு பிரயோசனமான ஒரு திட்டத்தை நீங்கள் கொண்டு வரும்போது அந்த திட்டத்தினுடைய பெயர் கூட அந்த மக்களுக்கு விளங்க வேணும் இது என்ன என்னத்துக்காக நாங்கள் லக்ஸரியாக உங்களுக்கு தெரியும் சமுர்த்தியில் லோன் எடுத்து மோட்டர் சைக்கிள் வாங்கி நாங்கள் சமூர்த்தியில் லோன் எடுத்து டிஸ்டிபி வாங்கி போட்டு படம் பார்த்த கதைகள் எல்லாம் நிறைய இருக்கிறது அவர்கள் அந்த பணத்தை அந்த முதலீட்டை தங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தியது இதுவரை இல்லை ஒரு சிலர் பயன்படுத்தி இருக்கலாம் ஆகவே தயவு செய்து மக்களுடைய வரிப்பணத்திலேயே கொண்டு வரப்படுகின்ற இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்ற திட்டங்கள் அந்த பொருளாதார மேம்பாட்டுக்கு பயன்படுத்தப்படுகிறதா அந்த திட்டங்களினூடாக பொருளாதாரம் மேம்படுகிறதா என்பதை அலசி ஆராய்ந்து திருத்தப்பட வேண்டிய பாதிய பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்றதையும் நாங்கள் நம்புகிறோம் அதே போல விளையாட்டுத்துறை எடுத்துக்கொண்டீங்க இலங்கையிலுடைய உள்நாட்டிலும் வெளிநாட்டுகளிலும் பங்கு பெற்றுகின்ற எத்தனை வடகிழக்கை சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் எங்கள தேசிய விளையாட்டு வீரர்களாக இருக்கிறார்கள் என்ற என்று சொன்னால் மிகவும் ஒரு சில விரல்விட்டு எண்ணக்கூடிய வீரர்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைத்ததற்குரிய முக்கியமான காரணம் இலங்கை அரசால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வசதி வாய்ப்புகளில் இருந்து அவர்கள் வரவில்லை இயற்கையாகவே அவர்களுக்குள்ளுக்கு இருந்த திறமைகள் சில சந்தர்ப்பங்களில் வெளிப்படுத்தப்பட்டதன் காரணத்தினால் அவர்கள் இந்த நிலைமைக்கு வந்தார்கள் மிகவும் ஒரு சில பேர் ஆனால் இந்த அரசாங்கத்திலிருந்து நாங்கள் எதிர்பார்ப்பது என்னென்னு சொன்னால் இந்த நாட்டிலே வாழுகின்ற ஏனைய மாணவர்களுக்கு விளையாட்டு வீரர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அதே அளவான சந்தர்ப்பத்தை நாடு முழுவதும் உள்ள விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கிறதுக்கு கௌரவ அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அது தொடர்பாக அவரிடம் பேசியிருந்தேன் உதாரணத்துக்கு எங்களுடைய வடக்கு மாகாணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கத்தினாலே ரெண்டு பாரிய விளையாட்டு மைதானங்கள் ஆரம்பிக்கப்பட்டது ஒன்று கிளிநொச்சியில் ஆரம்பிக்கப்பட்டது முன்னே ஆட்சி காலத்திலே பவுனியாவில் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது இன்று வரை பத்தாண்டுகளுக்கு மேல் அந்த விளையாட்டு மைதானங்கள் பூரணப்படுத்தப்படாமல் இந்த நாட்டினுடைய நிதி அநியாயமாக அங்கே போடப்பட்டிருக்கிறது டம் பண்ணப்பட்டிருக்கிறது அதனால மக்கள் இன்னும் பிரயோசனப்படவில்லை ஆகவே கௌரவ விளையாட்டு அமைச்சரவர்கள் இந்த ஓமந்தையில் இருக்கிற விளையாட்டு மைதானத்தையும் அதேபோல் கிளிநொச்சி நகரில் இருக்கிற விளையாட்டு மைதானத்தினுடைய கட்டுமானங்களை விரைவில் பூரணப்படுத்தி எங்களுடைய பிரதேசங்களிலே வாழுகின்ற அந்த இளைஞர்கள் ஜோதிகள் விளையாட்டு வீரர்கள் நேஷனல் லெவல்லையும் இன்டர்நேஷனல் லெவல்லையும் சர்வதேச மட்டத்திலும் போய் தங்களுடைய திறமைகளை வழிகாட்டுவதற்கான சந்தர்ப்பத்தை இந்த அரசாங்கம் வழங்கும் என்று நான் நம்புகிறேன் விளையாட்டு என்பது பொழுதுபோக்கு மாத்திரம் அல்ல இது சுகாதாரத்தோடு சம்பந்தப்பட்டது இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தோடு சம்பந்தப்பட்டது இது ஒரு இண்டஸ்ட்ரி மணி மேக்கிங் இண்டஸ்ட்ரி ஆனபடியால நாங்கள் நிச்சயமாக இந்த அரசாங்கத்திடம் எதிர்பார்ப்பது இந்த விளையாட்டு துறையையும் நீங்கள் எங்களுடைய பிரதேசங்களிலே ஏனையவர்களுக்கு கொடுக்கின்ற அந்த சந்தர்ப்பங்களை எங்களுடைய பிரதேச மக்களுக்கும் வழங்குங்கள் என்று நான் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன் அதே நேரத்திலே எங்களுடைய பிரதேசத்திலே நடைபெறுகின்ற ஒரு சில முக்கியமான விடயங்கள் சம்பந்தமாகவும் நான் இங்கே பேச விரும்புகிறேன் இந்த இந்த சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு கிடைப்பது மிகவும் அரிதாக இருப்பதனாலே உங்களுக்கு தெரியும் இலங்கையிலே நடைபெற்ற முப்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கால யுத்தம் எங்கள நாட்டிலே உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வெளிநாடுகளுக்கும் எங்களுடைய மக்கள் தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக இடம்பெயர்ந்து சென்றிருக்கிறார்கள் அவ்வாறு உள்நாட்டிலே இடம்பெயர்ந்து வெவ்வேறு இடங்களே வாழ்ந்தவர்கள் இன்றும் பதினாறு ஆண்டுகள் யுத்தம் முடிவுற்று பதினாறு ஆண்டுகள் சென்றும் அந்த உள்நாட்டிலே இடம்பெயர்ந்தவர்கள் தங்களுடைய பூர்வீக நிலங்களுக்கு போய் முழுமையாக குடியேற்றப்படவில்லை என்பது எல்லோரும் அறிந்த விஷயம் அது ஒரு பக்கம் இருக்க வெளிநாடுகளுக்கு தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக அகதிகளாக ஏதிலிகளாக சென்றவர்கள் அதிலும் குறிப்பாக இந்தியாவுக்கு ஏதிலிகளாக சென்றவர்கள் நீண்ட காலம் எண்பதுகளிலும் தொண்ணூறுகளிலும் இங்கிருந்து இடம்பெயர்ந்து போய் இந்தியாவிலே உள்ள ஏதிலிகள் முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டு அவர்கள் தங்களுடைய சுய விருப்பின் பேரிலே இங்கு பலர் வந்து கொண்டிருக்கிறார்கள் யுத்தம் நடைபெற்ற காலத்தில் கூட இந்தியாவிலே இருந்து தங்களுடைய சுயவிருப்பின் பேரில் தங்களுடைய பூர்வீக நிலங்களுக்கு திரும்பிய ஏதிலிகள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அகரிகளுக்கான நிறுவனத்தின் அனுசரணையோடு ஒடுங்கி வந்திருக்கிறார்கள் அவர்கள் வந்து இங்கு குடியேறம் உட்பட்ட போது அவர்கள் பல பிரச்சனைகளை சந்தித்தார்கள் ஆகவே அவர்கள் தங்களுடைய சொந்த நிலத்துக்கு போக முடியவில்லை உறவுகளோடு தங்கினார்கள் நண்பர்களோடு தங்கினார்கள் அவர்களுக்கு இங்கு ஒரு வருமானம் இல்லை தொழில் செய்வதற்கான எந்த முதலீடும் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை அவர்கள் இந்திய அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட உதவிகளையும் ஐக்கிய நாடுகளுக்கான ஐக்கிய நாடுகளுடைய அகதிகளுக்கான நிறுவனம் கொடுத்த இருபத்தையாயிரம் ரூபாய் காசை வைத்து ஒரு சில மாதங்கள் இலங்கையிலே தங்கியிருந்து விட்டு இங்கு வாழ முடியாத ஒரு சூழலிலே மீண்டும் அகதிகளாக தோணிகளிலே இந்தியாவுக்கு போயிருக்கிற வரலாறு இருக்கிறது ஆனால் இப்போது என்ன நடக்கிறது யுத்தம் நடந்து பதினாறு ஆண்டுகள் முடிந்த விற்பாடு சுயவிருப்பின் பேரிலே இங்கு வந்தவர்களை இப்போது கைது செய்கிறார்கள் இது ஒரு பாரிய பிரச்சனையாக உருவாகி இருக்கிறது உங்களுக்கு தெரியும் நீங்கள் இது தொடர்பாக நான் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்த போது ஒரு சில நாட்களுக்கு முதல் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களோடும் இந்த விஷயங்களை நான் பேசினேன் அப்போது அவர் சொன்னார் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சருக்கு தான் இது சம்பந்தமாக அறிவிப்பதாகவும் அவரோடு பேசும்படியும் சொன்னார் இதில் குறிப்பாக எங்களுடைய நாட்டுக்கு திரும்பி வந்த யாழ்ப்பாணத்திலே ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பலாலிபி விமான நிலையத்திலேயும் அதேபோல் பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கட்டுநாயக்க விமான நிலையத்திலும் இந்தியாவில் முப்பது பேரிடத்துக்கு மேல் அகதிகளாக இருந்து அவர்கள் இந்திய அரசாங்கத்தால் அகதிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட முகாம்களிலே இருந்தவர்கள் அவர்கள் இலங்கையினுடைய துணை தூதுராலயத்தில் இந்தியாவில் பாஸ்போர்ட் பெற்றிருக்கிறார்கள் ஐக்கிய நாடுகளுக்கான அகதிகள் ஸ்தாபனத்தாலே அவர்கள் அவர்களுடைய உதவியோடு இந்த நாட்டுக்கு திரும்பி வரும்போது இந்த நாட்டிலிருந்து முப்பத்தஞ்சு வருடத்துக்கு முதல் தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக சட்ட ரீதி அற்ற முறையில் இந்த நாட்டிலிருந்து வெளியேறினார்கள் என்ற கருத்தை கூறி அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் இது எப்படி நியாயமாக இருக்கும் என்ன நோக்கத்துக்காக இந்த கைதுகள் நடக்கிறது யுத்த காலத்தில் கூட இந்த கைதுகள் நடக்கையில் அவர்கள் வேறு பிரச்சனை எதிர்கொண்டார்கள் ஆனால் இப்போது யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அரசாங்கம் வந்த பிற்பாடு இது நடக்கிறதாக இருந்தால் இதுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன் அந்த வகையிலே இங்கு ஐக்கிய நாடுகளுடைய அகதிகள் ஸ்தாபனத்தினாலே தேங்க்யூ இங்கு இந்த நாட்டுக்கு கொண்டு வரப்படுபவர்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியதும் அவர்களை கண்ணியமாக நடத்த வேண்டியதும் இந்த அரசாங்கத்தினுடைய பொறுப்பு ஆனபடியினால இவ்வாறான கைதுகள் எதிர்காலத்திலே நடைபெறாமல் இருப்பதற்கும் ஏற்கனவே அவர்கள் இந்த நாட்டை விட்டு இலீகலாக சட்டத்துக்கு புறம்பாக இந்த நாட்டை விட்டு தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு ஓடினார்கள் என்ற காரணத்தை சொல்லி கைது செய்யப்பட்டவர்களை இந்த கைதுகளிலேருந்து இந்த சட்ட நடவடிக்கையிலிருந்து விலத்தி விடவும் நான் இந்த உயர் சபையை கோருகிறேன் உங்கள் இப்போ இந்த இலங்கைக்கு திரும்பி இந்த நாடுகளிலிருந்து வருபவர்களுடைய குற்ற பின்னணி தொடர்பாக ஆராய்ந்து அவர்கள் இந்த குற்றங்களிலே ஈடுபடவில்லை என்ற ஒரு உறுதி செய்யப்பட்ட பின்னர் தான் அவர்கள் இந்த நாட்டுக்கு அனுப்பப்படுகிறார்கள் ஆகவே இந்த அரசாங்கத்திற்கு இந்த நாட்டுக்கு திருப்பி குடியேற்றத்துக்கு தங்கட பூர்வீக நிலங்களிலே குடியேற வருகின்ற மக்கள் தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அவர்கள் குற்றம் செய்திருப்பார்கள் என்ற சந்தேகித்தால் அதர் அவர்களை விசாரணை செய்வதற்கான ஒரு முறைமையை ஏற்படுத்த வேண்டும் அவர்கள் இந்த நாட்டில் வந்து நீண்ட காலத்துக்கு பிறகு அந்த சொந்த மண்ணிலே கால் வச்ச உடனே அவர்களை கைது செய்து சிறைகளிலே அடைப்பது மனிதாபிமானமற்ற செயல் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் ஆகவே இந்த அரசாங்கம் ஒரு முறையான பொறிமுறையை உருவாக்க வேண்டும் நாங்கள் வடக்கு மாகாண சபையில் இருந்தபோது வடக்கு மாகாணத்துக்கான மீள்குடியேற்ற கொள்கை என்றை நாங்கள் தயாரித்திருந்தோம் அந்த கொள்கை மத்திய அரசாங்கத்தினுடைய மீள்குடியேற்ற அமைச்சுக்கு அனுப்பப்பட்டது அவர்கள் அதை அடிப்படையாக கொண்டு ஒரு மீள்குடியேற்ற கொள்கையை உருவாக்கினார்கள் ஆனால் நடைமுறைக்கு வரவில்லை இந்த நாட்டுக்கு இன்று வரை ஒரு கொள்கை இல்லை ஆண்டுகள் போர் நடந்த ஒரு நாட்டிலே பல லட்சம் பேர் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இடம்பெயர்ந்த நிலையிலே அவர்களை பதினாறு ஆண்டுகள் அவர்கள் தங்களுடைய பூர்வீக நிலங்களிலே குடியேறுவதற்கு இந்த நாட்டுக்கு ஒரு ரீ ரீசெட்டில்மெண்ட் பாலிசி மீள் குடியேற்ற கொள்கை ஒன்று இல்லை என்பது ஒரு பாரிய குறைபாடு ஆகவே சம்பந்தப்பட்ட அமைச்சுக்கள் இந்த நாட்டிலே உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் வாழுகின்ற இந்த நாட்டிலே வந்து மீள குடியேறுகின்றவர்களுக்கான ஒரு மீள குடியேற்ற கொள்கையை உருவாக்க வேண்டும் அவர்கள் பல பிரச்சனைகளுக்கு கொடுக்கிறார்கள் அவர்களுடைய சுகாதாரம் அவர்களுடைய கல்வி அவர்களுடைய பொருளாதாரம் குறிப்பாக அவர்களுடைய நிலம் இன்றைக்கு அவர்களுடைய நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது அது முகாம்கள் இருக்கின்றது அல்லது அந்த நிலத்தை கல்லுகளை போட்டு அரசு திணைக்கலங்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள் அவர்கள் இங்கு வந்தாலும் கூட தங்களோட சொந்த இல்லங்களுக்கு போக முடியாத சூழல் இருக்கிறது ஆகவே இந்த விடயங்கள் பூரணமாக ஆராயப்பட வேண்டும் அப்படி ஆராயப்படாமல் அந்த வார இந்த நாட்டுக்கு மிகவும் விருப்பத்தோடு நீண்ட காலத்துக்கு பிறகு வார எங்களுடைய உறவுகளை கைது செய்து இன்சல் வேலை இந்த நாட்டுக்கு வர விரும்புகிறவர்களை பயப்படுத்தி அவர்கள் இந்த நாட்டுக்கு மீண்டும் வராமல் செய்கின்ற செயற்பாட்டை உடனடியாக கௌரவ சபை நிறுத்த வேண்டும் இதற்கான ஒரு பொறிமுறை வேண்டும் இந்த பொறிமுறையை உருவாக்குவதற்கு நிச்சயமாக எங்களுடைய பங்களிப்பு எந்த நேரம் எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கின்றது தயவு செய்து அந்த விடயத்தை நீங்கள் கையாள சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கிறேன் இந்த கைதுகளை தொடர்ந்து

ஏழு இலங்கை தமிழர்கள் சுயவிருப்பின் பேரில் இந்த நாட்டுக்கு வர விரும்பியவர்கள் அவர்களுக்கு அனுசரணை வழங்குகின்ற செயற்பாட்டிலிருந்து ஐநா அகதிகளுக்கான நிறுவனம் இருக்கிறது ஆகவே நாங்கள் இதையினும் சமர்ப்பிக்கிறேன் இந்த அரசாங்கம் நாங்கள் நம்புகிறோம் இந்த அரசாங்கம் நல்லிணக்க செயற்பாட்டுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் இந்த நாட்டிலே இடம்பெயர்ந்தவர்களை அவர்களுடைய பூர்வீகங்களுக்கு போகிறதுக்கு அனுமதிக்க வேண்டும் அதேபோல வெளிநாடுகளிலே இருந்து இந்த நாட்டுக்கு சுயவிருப்பின் பேரில் வருபவர்களுக்குரிய வசதிகளை செய்ய வேண்டும் இவற்றை எல்லாம் செய்ய வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டுக்கான முறையான ரீசெட்டில்மெண்ட் பாலிசி ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் அதில் பாதிக்கப்பட்ட மக்களுடைய பங்களிப்பு பாதிக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளுடைய ஆலோசனைகள் உள்வாங்கப்பட்டு இந்த நாட்டுக்கான ஒரு முறையான திட்டத்தை இந்த அரசா அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சந்தர்ப்பத்துக்கு நன்றி விடைபெறுகிறேன் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வருகின்ற இந்தியாவிலிருந்து வர்றாக்களை மத அரசாங்கம் கைது செய்வதாக கூறியிருந்தார்கள் ஆனால் நாங்கள் சட்ட சீர்திருத்தத்துக்கு அமைய நீதிமன்றத்தில் ஒப்படைத்து அன்றைய தினமே நீதிமன்றத்துக்கூடாக அவர்களை விடுதலை செய்திருக்கின்றோம் சென்ற முறை வந்து பிளியான வகையில் இந்தியாவில் இருப்பவர்களுக்கு இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்கும் போது இருந்து வருபவர்கள் பின்னுக்கு நிக்கிறார்கள் என்பதை கூறிக்கொண்ட விமது அரசாங்கம் எந்த வகையிலும் அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்கவில்லை ஒரு தரம் நடைபெற்று සතිල නගරම එක බේट on this.